அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிஎம்எஸ் உரத்துக்கும் கால்சியம் நைட்ரேட் உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சிஎம்எஸ் உரம்னா கொஞ்சம் பேர்த்துக்கு தான் தெரியும். அதே நம்ம ஸ்பிக்கு கீர்த்தி உரம்னா பாதி பேர்த்துக்கு மேலே நல்லாவே தெரியும். அந்த ஸ்பிக்கு கீர்த்தி உரத்துக்கும் அது கூட சிஎன் உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது? ஏன்னா இந்த இரண்டு உரங்கள்லையுமே கால்சியம்ங்கிறது பொதுவாகவே இருக்குது. ஆனால் சிஎம்எஸ் உரத்தில் மெக்னீசியம் மற்றும் சல்ஃபர்னு இரண்டு ஊட்டச்சத்துக்கள் அது கூட அடங்கியிருக்கு. இதே நம்ம கால்சியம் நைட்ரேட் உரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது சிஎன் கூட நைட்ரஜன் கலந்துருக்கு. அதாவது இந்த இரண்டு உரத்துக்கூடையும் கால்சியத்தை தவிர இன்னும் கொஞ்சம் சத்துக்கள் இந்த உரத்தில் ஆட் ஆகி தான் வருது. இப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம சிஎன் உரத்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம், ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம், பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம எப்படி பயன்படுத்தலாம், இதுவே நம்ம சிஎம்எஸ் உரத்தை ஒரு ஏக்கருக்கு நம்ம எப்படி வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நெல், கரும்பு, வாழை, காய்கறி பயிர்களுக்கெல்லாம் நம்ம எந்த உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பாதி பேத்துக்கு மேலே ஃபாலோ பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை நீங்கள் டச் பண்ணி வச்சா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் சீக்கிரம் நீங்கள் பார்க்க முடியும். அதனால் நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வாங்க ஸ்பிக்கு கீர்த்தின்னு சொல்லக்கூடிய சிஎம்எஸ் உரத்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த சிஎம்எஸ் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, sulphur இருக்குது. இந்த மூணு சத்துக்களுமே செகண்டரி மைக்ரோ நியூட்ரியன்ட். அதாவது ஒரு பயிர்களுக்கு என்பிகே நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் எந்த அளவுக்கு தேவையோ அதே மாதிரி செகண்டரி மைக்ரோ நியூட்ரியன்ட்டும் ரொம்பவே முக்கியம். அதாவது கால்சியம், மெக்னீசியம், sulphur இரண்டாம் நிலை நுண்ணூட்ட சத்துக்கள்னு சொல்லுவாங்க. இந்த சத்துக்களும் பயிர்களுக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம அதிகமாக பல்க் ஃபெர்டிலைசர் மட்டும்தான் நம்ம பயிர்களுக்கு நம்ம அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருப்போம். இந்த நுண்ணூட்டங்கிறது நம்ம ரொம்ப கம்மியான அளவு தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். பல்க் ஃபெர்டிலைசர்னால் நம்ம யூரியா, டிஏபி, பொட்டாஸ் இது போன்ற உரங்களை தான் நம்ம பயிர்களுக்கு நம்ம ரொம்ப அதிகமாக கொடுப்போம். ஆனால் இந்த சிஎம்எஸ் இல்லாட்டி கால்சியம் நைட்ரேட் இது போன்ற உரங்களை பயிர்களுக்கு நம்ம கொஞ்சம் அளவில் தான் கொடுப்போம். ஆனால் இந்த சிஎம்எஸ் மற்றும் கால்சியம் நைட்ரேட் உரங்களும் பயிர்களுக்கு ரொம்பவே முக்கியம். இந்த கீர்த்தி உரத்தில் வரக்கூடிய சிஎம்எஸ்ஸில் கால்சியம், மெக்னீசியம், sulphur இதெல்லாம் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் கால்சியம் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது, இதில் மெக்னீசியம் வந்து மூணு பர்சன்டேஜ் இருக்குது, sulphur வந்து அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. இந்த சிஎம்எஸ் உரத்தை பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்னு பார்க்கும்போது இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய கால்சியம் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. ஒரு பயிருக்கு கால்சியம் எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்க்கும்போது ஒரு பயிர் வந்து எந்த அளவுக்கு பூ எடுக்குதோ அந்த அளவுக்கு பிஞ்சு பிடிக்கிறதுக்கு இந்த கால்சியம் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு பயிரில் கால்சியம் சத்து வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த பயிரில் பூக்கள் அதிகமாக எடுத்தால் கூட அந்த பூக்கள் வந்து உதிர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அதேமாரி பிஞ்சு வந்து அப்படியே வெம்பி கொட்டிக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு பார்க்கும்போது அந்த பயிரில் கால்சியம் சத்து கம்மியாக இருக்கிறது தான் முக்கியமான காரணம். அதே மாதிரி ஒரு பயிர் வந்து முதிர்ச்சி அடைகிறதுக்கு இந்த கால்சியம் சத்து வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு செடியில் உள்ள காய்கள் வந்து அதில் உள்ளே இருக்கக்கூடிய செல்கள் வந்து ஒரே அளவாக இருக்காது. இந்த காய்களுக்குள்ளே இருக்கக்கூடிய செல் வந்து ஒரு செல் சின்னதாகவும் ஒரு செல் வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும்.
ஏன் ஒரு செல் சின்னதாக இருக்குன்னு பார்க்கும்போது அந்த செல்லுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து இறந்துருக்கலாம். அதனால் ஒரு செல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒரு செல் சின்னதாக இருக்கும். இது போன்ற சமயங்களில் நம்ம கால்சியம் உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது அந்த இறந்த செல்கள் உள்ள இடத்தையும் அந்த கால்சியம் போய்ட்டு நிரப்பி அந்த காய்கள் அப்படியே முதிர்ச்சி அடைய செய்யும். பார்க்கும்போதே நல்லா சைனிங்காக இருக்கும். தாவரத்தோட தண்டு நல்லா வலுவாக இருக்கிறதுக்கும் இந்த கால்சியம் சத்து பயிர்களுக்கு ரொம்ப முக்கியம். அதேமாதிரி ஒரு பயிர்களுக்கு மெக்னீசியம் சத்து எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்க்கும்போது பயிர்களில் ஒளிச்சேர்க்கை அதிகமாக நடைபெறுவதற்கு இந்த மெக்னீசியம் சத்து தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒளிச்சேர்க்கை எந்த அளவுக்கு நடைபெறுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு மகசூல் நல்லா கிடைக்கும். இந்த சிஎம்எஸ் உரத்தில் கடைசியாக sulphur வந்து அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. இந்த sulphur வந்து எண்ணெய் வித்து பயிர்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ஆல்ரெடி நம்ம ரெண்டு மூணு வீடியோ கூட நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி வெங்காயம், கடுகு, முள்ளங்கி இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் sulphur சத்து அதிகமாக உள்ள உரங்களை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது நம்ம வெங்காயத்துக்கெலாம் பயன்படுத்தும் போது அந்த வெங்காயத்தோட நல்லா சிவப்பு நிறம் வர்றதுக்கு இந்த sulphur சத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சொன்ன இந்த கால்சியம், மெக்னீசியம், sulphur இந்த மூணு சத்துக்களுமே இரண்டாம் நிலை நுண்ணூட்டச்சத்துக்கள், அதாவது செகண்டரி மைக்ரோ நியூட்ரியன்ட். இந்த செகண்டரி மைக்ரோ நியூட்ரியன்ங்கிறது இந்த சிஎம்எஸ் உரத்துலேயே அப்படியே அடங்கியிருக்கு. இந்த சிஎம்எஸ் உரத்தை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போதே பயிர்களுக்கு இரண்டாம் நிலை நுண்ணூட்டச்சத்துக்களை நம்ம கொடுத்துடலாம். இப்போ நம்ம அப்படியே ஆப்போசிட்டாக கால்சியம் நைட்ரேட் உரத்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த கால்சியம் நைட்ரேட் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் கால்சியம் இருக்குது, அது கூட நைட்ரஜன் இருக்குது. இதில் கால்சியம் எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குதுன்னு பார்க்கும்போது பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் கால்சியம் சத்து இருக்குது. இதில் நைட்ரஜன் எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குதுன்னு பார்க்கும்போது பதினஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நைட்ரஜன் சத்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்தை பற்றி இப்போ தான் சொன்னேன். காய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கும், காய்கள் நல்லா முதிர்ச்சி அடைகிறதுக்கும், பூக்கள் கொட்டாமல் இருக்கிறதுக்கும் கா கால்சியம் சத்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நைட்ரஜன் சத்து வந்து பயிரோட வளர்ச்சிக்கும் பயிர் நல்லா பச்சையாக வச்சுக்கிறதுக்கும் நைட்ரஜன் சத்து ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம சிஎம்எஸ் உரம் மற்றும் கால்சியம் உரத்தை பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம். இப்போ நம்ம சிஎம்எஸ் உரத்துக்கும் கால்சியம் உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குன்னு கொஞ்சம் நம்ம விரிவாக பார்க்கலாம். சிஎம்எஸ் உரத்தை நம்ம மற்ற உரங்கள் கூட நம்ம கலந்து பயன்படுத்தலாம். ஏன்னா இது வந்து பவுடர் ஃபார்மில் வரும், இல்லாட்டி அப்படியே கிரானுல்ஸ் டைப்பில் வரும். நம்ம யூரியா டிஏபிலாம் எப்படி வருதோ அதுமாரி கிரானுல்ஸ் டைப்பில் இருக்கும். இதை நம்ம யூரியா டிஏபி இது போன்ற உரங்கள் கூட நம்ம கலந்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இதுவே நம்ம சிஎன் உரத்தை மற்ற உரங்கள் கூட நம்ம கலந்து பயன்படுத்தலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம பயன்படுத்த வேணாம். நான் கடைசியாக நான் ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன், சிஎன் உரத்தை தனியாக பயன்படுத்துங்க, மற்ற உரத்தை கூட கலந்து பயன்படுத்த காட்டிலும் நம்ம தனியாக பயன்படுத்தும் போது தான் நல்ல ரிசல்ட் கிடைக்குதுன்னு நான் சொல்லியிருப்பேன். ரெண்டாவதாக சிஎம்எஸ் உரத்தை நம்ம ட்ரிப்பில் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் மோஸ்ட்லி ட்ரிப்பில் வேணாம். ஏன் ட்ரிப்பில் பயன்படுத்தும் போது ட்ரிப்பில் அடைக்கிறது கூட சான்ஸ் இருக்குது. இதுவே நம்ம கால்சியம் நைட்ரேட் உரத்தை நம்ம ட்ரிப்பில் பயன்படுத்தலாம். ஏன்னா அது வாட்டர் சாலிபிள், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தண்ணியை நல்லாவே கரையும். அது ட்ரிப்பை அதிகமாக அது அடைக்காது. மூன்றாவதாக சிஎம்எஸ் உரத்தை நம்ம மற்ற உரங்கள் கூட நம்ம கலந்து பயன்படுத்தலாம். அதாவது பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது, அதுமாரி ட்ரிப்ளையும் நம்மளாட்டி பயன்படுத்த முடியாது.
ஆனால் மற்ற உரங்கள் கூட நம்ம கலந்து நம்ம பயன்படுத்தலாம். இதுவே நம்ம கால்சியம் நைட்ரேட் உரத்தை நம்ம பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரேயும் பண்ணலாம், அதே நேரத்தில் நம்ம ட்ரிப்ளையும் பயன்படுத்தலாம். சிஎம்எஸ் உரத்தை ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு நம்ம ஐம்பது கிலோவிலேருந்து நூறு கிலோ வரைக்கும் நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதாவது ஒரு பேக்லேருந்து ரெண்டு பேக் வரைக்கும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். வாழை, கரும்பு இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் நம்ம ரெண்டு பேக் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இதுவே நம்ம நெல்லுக்கெல்லாம் நம்ம ஒரு பேக் யூஸ் பண்ணாலே போதுமான அளவாக இருக்கும். இதுவே நம்ம சிஎன் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பயிர்கள் மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு நம்ம ஐநூறு கிராம் வாங்கினாலே போதும். நம்ம ஒரு கிலோ வாங்கினா நம்ம இருபது டேங்க் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதனால் பத்து டேங்க் தான் ஒரு ஏக்கருக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அதனால் ஒரு ஏக்கருக்கு நம்ம ஐநூறு கிராம் வாங்கினாலே போதுமான அளவாக இருக்கும். இதுவே நம்ம பயிர்களுக்கு நம்ம ட்ரிப்பில் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சிஎன் உரத்தை ஒரு ஏக்கருக்கு நம்ம எட்டு கிலோ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். கால்சியம் நைட்ரேட் உரத்தையும் சிஎன் உரத்தையும் பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பயிர்களுக்கு நம்ம இரண்டாவது உரம் பயன்படுத்தும் போது இந்த சிஎம்எஸ் உரம் மற்றும் கால்சியம் நைட்ரேட் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதாவது பயிர்களில் பூக்கள் எடுக்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடியிலேருந்து பயிர்களில் பூக்கள் எடுத்து காய்கள் பிடிக்கிற ஸ்டேஜ் வரைக்குமே இந்த சிஎன் மற்றும் சிஎம்எஸ் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த இரண்டு உரத்தில் பயிர்களுக்கு நம்ம எந்த உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது இந்த இரண்டு உரத்தையுமே பயிர்களுக்கு வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா குறைந்த விலையில் இந்த இரண்டு உரமுமே நல்ல ரிசல்ட் இருக்குது. நம்ம நெல், கரும்பு இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் தஞ்சாவூர், திருச்சி அந்த ஏரியாலாம் சொட்டு நீர்லாம் கிடையாது. ஃபுல்லாக நம்ம வாய்க்கா பாசனத்தை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது போன்ற பயிர்களுக்கு நம்ம சிஎம்எஸ் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா பயிர்களுக்கு நம்ம எப்படி இருந்தாலும் உரத்தை கலந்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நம்ம ட்ரிப்பில் ஒன்றும் விட போகிறதில்ல. அதனால் நம்ம கலந்து பயன்படுத்துறதுக்கு நம்ம சிஎம்எஸ் உரம் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். ஏன்னா இதில் மூன்று சத்துக்கள் இருக்குது, கால்சியம், மெக்னீசியம், sulphur இருக்குது. இதுவே நம்ம ட்ரிப்பில் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கால்சியம் நைட்ரேட் உரத்தை கூட வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். நெல்லுக்கெல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா இரண்டாவது உரம் மற்றும் மூன்றாவது உரம் நம்ம பயன்படுத்தும் போது இந்த சிஎம்எஸ் உரத்தையும் நம்ம கலந்து பயன்படுத்தலாம். என் வயலுக்கு பயன்படுத்தின ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுவே கால்சியம் நைட்ரேட் உரத்தை காய்கறி பயிர், வாழை இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாட்டர் சால்யூபிள், ட்ரிப்பிளாக நல்லாவே கரையும். அது இல்லாமல் பயிர் உடனே எடுத்துக்கும், நமக்கு உடனே ரிசல்ட் சீக்கிரமாக கிடச்சிரும். எனக்கு தெரிஞ்சு இரண்டு உரங்களுமே நல்ல சிறந்த உரங்கள், ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது இல்லை. அதனால் இப்போ நம்ம பயிரில் எந்த சத்து கம்மியாக இருக்குன்னு பார்த்து சிஎம்எஸ் உரத்தை பயன்படுத்தலாமா இல்லை கால்சியம் நைட்ரேட் உரத்தை பயன்படுத்தலாமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த சிஎம்எஸ் உரத்தை பற்றியும் கால்சியம் நைட்ரேட் உரத்தை பற்றியுமே நம்ம சேனலில் தனித்தனி வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கூட அந்த வீடியோவும் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த அந்த வீடியோவில் இதை தாண்டியும் கொஞ்சம் நல்லா தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் சிஎம்எஸ் உரத்துக்கும் கால்சியம் நைட்ரேட் உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு நான் விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.